எழுதின பத்திரிகை பாக்கியா. அதான் விஞ்ஞானம்ங்கிற பேர்ல பொய்களை பரப்புற ஒரு பத்திரிகையில நீங்க காட்டுறீங்க. விஞ்ஞானத்தை சொல்வதற்குமா அதற்குன்னு தகுதியான பத்திரிகைகள் இருக்கு. அதுகள்ல இருந்து அதுக்குன்னு தகுதியான நான் கேட்கிறேன், அந்த விஞ்ஞானி யார், அந்த புகைப்படம் எங்க, அதை எடுத்தது யாரு, எந்த நாசாவுடைய விண்வெளி நிலையம் சர்டிபிகேட் கொடுத்துச்சா, அதை அது இயக்குதுன்னு எதை வச்சு ப்ரூவ் பண்ணுச்சு, அப்படி காட்டணும்.
நான் தான் உங்களுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டேனே.
நீங்க பொய் சொல்லவில்லை.
இல்ல, நான் நான் படிச்ச புஸ்தகத்தை அனுப்புறாம ஆங்கிலத்திலிருந்து தான் மொழிபெயர்த்து போட்டிருக்கேன்.
அந்த அந்த புத்தகத்துல அந்த
சொர்க்கம் இருக்கிறது நீங்க நம்புறீங்களா?
நம்புறேன்.
நம்புறீங்களா? அது விளக்கமா சொல்லுங்க.
அதாவது அவருக்கு என்ன கேட்கிறாருன்னா, அது இருந்துட்டு போகுது, கேள்விக்கு வந்துருவோம். அவர் பாக்கியாவுல எழுதுனது சரியா தவறாங்க ரெண்டாவது வந்துருவோம். கேள்வி என்னன்னு கேட்டா, சொர்க்கம் நரகம் இருக்குன்னு எப்படி நம்புறது? அதுவும் நல்ல கேள்வி தானே. நம்ம சொர்க்கத்தை பார்க்கல, நரகத்தை பார்க்கல, எப்படி சொர்க்கம் நரகம் இருக்கிற நம்புறது அப்படிங்கிறாங்க. நம்ம கடவுளையும் கூட தான் பார்க்கல, வழங்குதா? கடவுளையும் நம்ம பார்க்கல. இப்ப கடவுள் இருக்குன்னு நீங்க நம்பும் பொழுது எந்த அடிப்படையில் நீங்க நம்புறீங்க? சில காரண காரியங்களை வைத்து நம்புறீங்க. அதை வச்சுதான் கடவுளை நம்பணும். கடவுளை எப்படி நம்புறீங்கன்னு கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா அதை கூட நான் சொல்லியிருப்பேன். இப்ப சொர்க்கத்தை நாங்க நம்புறோம்னு சொன்னா எதை வச்சு நம்புறோம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. நாங்க பார்க்கவில்லை, நீங்களும் பார்க்கவில்லை, யாரும் பார்க்கவில்லை. நாங்க எப்படி நம்புறோம்? எங்களுக்கு நபிகள் நாயகம் கடவுள் கொடுத்த வேதம் என்று சொல்லி ஒரு புத்தகத்தை எங்களுக்கு கொடுத்தார். அதை நாங்க Quran என்று சொல்லுகிறோம். கடவுள் அவற்றை கொடுத்ததை நாங்க பார்க்கல, அவர் சொன்னார். கடவுள் வந்து முகமது நபிட்ட கொடுக்கும் போது யாரும் நாங்க பார்க்கல, ஒருத்தர் கூட பார்க்கல, ஒரு சாட்சி கூட அதுக்கு இல்லை. ஆனா அவர் சொன்னாரு, இந்த புத்தகம் எனக்கு கடவுளிடமிருந்து வந்திருக்கிறது என்று சொன்னார். அது கடவுள் புஸ்தகம் என்று நாங்கள் எல்லாம் நம்பி, அது கடவுள் புஸ்தகம் என்று ஒத்துக்கிட்டோம் சொன்னா அதுல சொல்ல போறதை நம்பித்தான் ஆகணும். கடவுள் சொல்ல நம்பித்தானே ஆகணும். அப்படி நம்புறோம். அப்ப கேள்வி எங்க வரணும்னு கேட்டா, அத கடவுள் புஸ்தகம் எப்படி நம்புனீங்க? அதான் பாயிண்ட். கடவுள் புஸ்தகம் எப்படி நம்புறது? ஒரு புஸ்தகம் தானே, முகமது நபி ஒரு மனுஷர் தானே, அவர்கிட்ட போய் கடவுள் புஸ்தகம் கொடுத்தாருன்னு சொன்னா அது எப்படி நாங்க நம்புறது என்பது உங்களுடைய கேள்வியாக இருந்தால் சிறப்பா இருந்திருக்கும். அதையே நான் கேள்வியா வச்சுக்கிறேன். அப்ப Quran என்பது நபிகள் நாயகத்துக்கு கடவுள் கொடுத்த புத்தகம் என்று நபிகள் நாயகம் சொன்னார். இப்ப அது கடவுளுடைய வேதம் தான் என்று நாங்கள் எப்படி ஏற்றுக்கொண்டோம்னா, நபிகள் நாயகத்துக்கு எழுத தெரியாது, அவருக்கு வாசிக்கவும் தெரியாது. நபிகள் நாயகத்துக்கு எழுதவும் தெரியாது, அனாதை ஆயிட்டார். அந்த காலத்துல பள்ளிக்கூடங்கள்லாம் கிடையாது, அதனால அவர் சரியா படிச்சுக்கிறல. ஏதோ ஒன்னு ரெண்டு வாத்தியார் வந்து வீடுகளில் சொல்லிக் கொடுப்பாங்க. இவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு தெரிஞ்சாரு சின்ன பிள்ளையில. ஆடு மேய்ச்சிக்கிட்டு அனாதையா இருந்ததுனால, ஆடு மேய்த்த காரணத்தினால நபிகள் நாயகத்திற்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஆனால் நபிகள் நாயகம் காலத்துல பெரிய பெரிய பண்டிதர்கள் எல்லாம், மொழி பண்டிதர்கள் எல்லாம் வாழ்ந்தாங்க.
நம்ம காலத்துல இன்னைக்கு கூட பாக்குறோம், படிச்சிருக்கிற காலத்துல இருக்கிற கவிஞர்களை விட படிப்பறிவு இல்லாத ஐயாவுடைய ஊர்லயே உலகமகா சக்கரவர்த்திங்கிற கம்பர் இருந்தார். ஐயா தேர்லந்தூர் ஐயா கேட்டார, அவர் ஊர்ல கம்பர் இருந்தார் படிக்காத காலத்துல. அந்த கம்பருக்கு இருக்கிற Tamil அறிவு இப்ப இவருக்கு இருக்குமா? அவர் ஊர்ல யாருக்காச்சும் இப்ப இருக்குமான்னு இருக்காது. அந்த மாதிரி நபிகள் நாயகமுடைய காலத்துல பெரிய பெரிய அரபு மொழியில விற்பனர்கள்லாம் இருந்தாங்க. இவர் Quran கடவுள் வேதம் கொண்டு வந்தாரு. இது அந்த விற்பனர்களுடைய இலக்கிய நூல்களை எல்லாம் விட மேம்பட்ட இலக்கியமா இருக்குது. எழுதவும் தெரியாத ஒருத்தர், வாசிக்கவும் தெரியாத ஒருத்தர் அரபு மொழியில இது கடவுள் வேதம்னு சொல்றாரு. அந்த மாதிரியான ஒரு புலவரை இவர் கிடையாது, அந்த மாதிரியான ஒரு மொழி ஆற்றல் உள்ளவர் கிடையாது. இவர் சொல்றது அந்த புலவர்களை பிரமிக்கிற அளவுக்கு மொழி நடையில ரொம்ப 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 உச்ச நிலையில் உள்ள ஒரு நடையில் திருமறை Quran ஐ கொண்டு வந்தார். இது அந்த மக்களுக்கு முதல்ல நம்பிக்கை ஏற்படுத்துது. இவர் வந்து இவ்வளவு அற்புதமா சொல்றாரு, படிக்க தெரியாத ஆளு என்னடா இவ்வளவு இலக்கியமாக இவ்வளவு அற்புதமாக, அது அரபு மொழி தெரிந்தவர்களுக்கு தெரியும் Quran உடைய இந்த இலக்கிய சுவை, அவ்வளவு அழகான நடை, ஒவ்வொரு வார்த்தைகளும் பொறுக்கி எடுக்கப்பட்ட வார்த்தைகளை பார்த்து அரபு மொழி நமக்கு தெரிந்திருக்குமே ஆனால் அவ்வளவு ரசிப்போம், அவ்வளவு அற்புதமான ஒரு நடை. இது அவர் அந்த நம்பிக்கையே கொஞ்சம் கொடுக்குது. வேதம்னு சொல்லி தந்த புஸ்தகம் இருக்குல்ல, அதை இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னு சொன்னா இது நிச்சயமா கடவுள் வேதம் தான் சொல்லி நம்புவதற்கு எக்கச்சக்கமான ப்ரூஃபுகள் அந்த வேதத்துக்கு உள்ளேயே இருக்குது. எப்படி இருக்குது அதுதான் இப்ப பாயிண்ட். இப்ப நம்ம வாழக்கூடிய காலத்துல பூமி வந்து உருண்டை, பூமி வந்து உருண்டைன்னு நம்பி வச்சிருக்கிறோம். இதுல ஒருத்தருக்கு கூட சந்தேகம் இல்லை. இன்னைக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி யாருமே நம்ப மாட்டான் உருண்டா. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி என்னவாயிருக்கு? கலிலேயே என்ன பாடுபட்டான் உருண்டைன்னு சொன்னதுக்காக வேண்டி உங்களுக்கு எல்லாம் தெரியும். நபிகள் நாயகத்துக்கு பிந்தி வந்த கலிலேயோ பூமியை உருண்டைன்னு சொன்னதுக்காக வேண்டி அவனை என்ன பாடுபடுத்தினாங்கன்னு தெரியும். அப்ப கலிலேயோ காலத்துக்கு முன்னாடியே எழுத படிக்க தெரியாத ஒரு சமுதாயத்தில் பிறந்த ஒருத்தர் பூமி உருண்டை என்று சொல்ல முடியுமா? உருண்டை என்று மட்டும் சொல்லல, ஒவ்வொரு கோள்களும் சுழல்கின்றன, சுற்றி வருகின்றன. பூமி சுத்துன்னு எவன் நம்பவே மாட்டான். சந்திரன் அப்படி வானத்துல ஒட்டி வச்சிருக்குன்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க அந்த காலத்துல. நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட Quran சொல்லுது, குல்லுன் ஃபீ ஃபலக்கின் யஸ்பஹூன், ஒவ்வொரு கோள்களும் தன்னுடைய பாதையிலே நீந்தி கொண்டிருக்கின்றன. சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் நீந்தி கொண்டு இருக்கின்றன என்ற உண்மையை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கடவுளுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். இன்னைக்கு வேண்டுமானால் எல்லாரும் சொல்ல முடியும். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அதை படைச்சவனுக்கு தான் சொல்ல முடியுமே தவிர வேற எவருக்கும் சொல்ல முடியாது. முகமதுக்கு சொல்ல முடியாது. முகமது என்ற மனிதர் அவருடைய ஆராய்ச்சியை கொண்டு பூமி உருண்டை என்பதையோ, இது சுழல்கிறது என்பதையோ, எல்லா கோள்களும் சுழல்கிறது என்பதையோ சொல்ல முடியாது. அதை பார்க்கிறோம். இது எப்படி சொன்னாரு? கடவுள் வார்த்தைக்கு தகுந்த மாதிரி தானே இருக்குது. விண்வெளியில போய் ஆம்ஸ்ட்ராங் போய் இது சாத்தியமா முடியுமா?
இப்படின்னு சொன்னா முடியும்னா நம்மளை செருப்பு கட்டி அடிப்பான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு என்ன சாதாரணமா முடியும்னு சொல்றோம். நபிகள் நாயகம் காலத்துல விண்வெளி பயணத்தை ஒத்துக்குருவானா? Quran என்ன பண்ணுது? யா மாஷரல் ஜின்னி வல் இன்ஸ், மனித குலமே, இனிஸ்த தாத்துமன் தன்ஃபுது மின் அக்தாரி சமாவாத்தி வல்லர்லி ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பி சுல்தான். மனிதர்களே, நீங்கள் இந்த வானத்தை கடந்து இந்த பூமியை கடந்து பல கோள்களுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் செல்லுங்கள், போங்கள். ஆனால் அதற்குரிய ஒரு பவர், ஆற்றலை உருவாக்கி கொண்டுதான் உங்களால் போக முடியும். லா தன்ஃபுதுன இல்லா பி சுல்தான். சுல்தான்னா பவர், மன்னரை சுல்தான் பாங்க, பவர் இருக்கிறதுனால பவரை வைத்து நீங்கள் போக முடியும், விண்வெளிக்கு போக முடியும் என்று Quran சொல்லுது. ஆனால் இப்ப போக முடியாது. அதுக்குன்னு ஒரு எலக்ட்ரானிக் பவர் வேணும், அதுக்குன்னு ஒரு மின் பவர் வேணும். அதை உருவாக்கி கொண்டுதான் நீங்கள் போக முடியும். எதிர்காலத்தில் முடியும், உங்களுக்கு முடியாது. விண்வெளி பயணம் சாத்தியம், அது இப்ப சாத்தியம் இல்ல, இனிமேல் சாத்தியம் என்று ஒரு முகம் அதுக்கு எப்படி சொல்ல முடியும்? எழுதவும் படிக்கவும் தெரியாத ஒருத்தர் ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்னாடி எப்படி சொல்ல முடியும்? நீங்க இதுகால வரைக்கும் டார்வினுடைய தத்துவத்தை தூக்கி பிடிச்சுக்கிட்டு அது அற்புதமானதுன்னு சொல்லி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப ஜீனோ யுகத்துல டார்வின் தத்துவத்துக்கு செருப்படி கொடுத்து அவளும் பொய்யின்ட்டு போயிட்டானுவோ. முடிஞ்சு கண்டுபிடிச்சானா? இவ்வளவு நாள் எதை தூக்கி வச்சு ஆடணும்? ஜீனோம், அதாவது டார்வின் குரங்குல இருந்து வந்தா மனுஷன். குரங்குல இருந்து வந்தா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அப்பா இருப்பான், பல அப்பன்கள் இருப்பான். ஒரு ஜெனரல் டேக் ஆஃப் எடுக்குமே என்ன செய்யும் நமக்கு? அப்படி குடல் இப்படி மேல தூக்கும். இப்ப அனுபவிச்சுட்டோம். இன்னும் மேல மேல போக அப்படி இதயம் மேல அப்படி தூக்கி தூக்கி கொடுக்கும். இன்னும் ராக்கெட்ல போனீங்கன்னு வைங்க, ஆக்சிஜன் கிடைக்காது உங்களுக்கு. மூக்குல டின் கட்டிக்கணும் ஆக்சிஜனுக்கு. சாதாரண காத்த உங்களுக்கு சுவாசிக்க முடியாது. டின்னுல ஆக்சிஜனை பின்னாடி அடைச்சு வச்சுக்கிட்டு அதுல சுவாசிச்சா தான் இதயத்துக்கு கஷ்டமா, இதயத்துக்கு முடியாது, ஃபங்க்ஷன் கிடைக்காது, சுருங்கி போயிரும். விரிஞ்சி விரிஞ்சு சுருங்குறதுக்கு பதிலா இதயம் அப்படி சுருங்கி போயிரும். இத ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான ஆட்களுக்கு தான் விளங்க முடியும், முகமது நபிக்கு விளங்க முடியாது. அவருடைய Quran ல சொல்லுது பாருங்க, விண்வெளிக்கு போனால் எப்படி இருக்கும் என்று Quran சொல்லுது பாருங்க. அங்கதான் அது கடவுள் வேலை நாங்க நம்புறோம். எப்படி இருக்குமா விண்வெளிக்கு போகும்போது? அது எப்படின்னு கேட்டா, ஒரு கஞ்சன், ஒரு வள்ளல், வள்ளல் வாரி வழங்குறான்னு வைங்க, அவன் இதயம் விசாலமா இருக்கும். கஞ்சன் இதயம் இருக்குல்ல, சுருங்கி போயிருக்கும். இந்த கஞ்சனுடைய இதயத்துக்கு கடவுள் உதாரணம் காட்டும் போது Quran ல சொல்றாரு, இவன் இதயம் சுருங்கி விடுகிறது. எப்படி சுருங்குகிறது தெரியுமா? அன்னமா எஸ் அது பிசமா, வானுலகத்திலே மேலேறி பிரயாணம் செய்கிறானே அவன் இதயம் சுருங்குவது போல் சொல்லுது. வெயில் அடிக்கிறத பத்தி Quran தப்பா சொல்லுது, இரவு பகல் எப்படி வருகிறது என்ற மெசேஜை Quran தப்பா சொல்லுது, விண்ணுலக பயணத்தை பற்றி Islam தப்பா சொல்லுது, அது மாதிரியான இந்த மருத்துவத்தை பற்றி Islam ஒன்னு சொல்லுங்க, ஒன்னே ஒன்னு ஒன்னே ஒன்னு சாம்பிள். Quran அப்படி சவால் விடுது. உங்களுக்கு சந்தேகம்